வணக்கம், A&K Buy Sell Properties. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அம்மாண்டி விளை டு இரணியல் ரோட்டில் திருநயினார்குறிச்சி மூங்கில் விளை சொல்கிற ஊரில் தான் நம்ம லேண்ட் இருக்குது. டோட்டல் எட்டு பிளாட் இருக்குது நம்மகிட்ட. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி நூறு அடியில் தான் நம்ம லேண்ட் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வரக்கூடிய மெயின் பாதை இருபத்தி ரெண்டு அடி வரும் வழிப்பாதை. அப்புறம் உள்ள சப் ரோடு வந்து பதினாறு அடி இருக்கும். சுற்றி எல்லாமே லேண்டை சுற்றி எல்லாமே வீடுகள் தான், புது வீடுகள் தான். இன்னும் நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு, ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. டோட்டல் எட்டு பிளாட்டு. ஃபஸ்ட்டு பிளாட் வந்து நாலரை சென்ட்டு, அப்புறமா வந்து ஒரு பிளாட்டு நாலரை சென்ட்டும், ஆறு பிளாட்டு நாலு சென்ட்டும், ஒரு பிளாட்டு ஆறே முக்கால் சென்ட்லேயும் இருக்குது. எல்லாமே ஸ்கொயரான நல்ல கண்டம், தண்ணி செழிப்பான கண்டம் தான். வெள்ளிமலை கோயில் நம்ம பிளாட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வெள்ளிமலை கோயில் இருக்குது. அருணாச்சலா உமன்ஸ் காலேஜ் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டரில் Arunachala women's colleges, Arunachala schools எல்லாமே இருக்குது. Jappiaar Hospital நம்ம பிளாட்லேருந்து ஒரு முப்பது மீட்டரில் இருக்குது. நல்ல அழகான தண்ணி வளம் உள்ள செழிப்பான கண்டம். வீடெல்லாம் போடுறதுக்கு அருமையாக இருக்கும். நல்ல ஸ்கொயரான கண்டம். யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். இதுதான் வழிப்பாதை. இந்த வழிப்பாதை வந்து பதினாறு அடி வரும். மெயின் மெயின் ரோட்லேருந்து ஒரு வழிப்பாதை இருபத்தி ரெண்டு அடி வீதி வழி வழிப்பாதை வரும். எல்லாமே அப்ரூவல் பிளாட்டு தான். எட்டு பிளாட்டுமே அப்ரூவல் பிளாட்டு தான். மெயின் ரோட்லேருந்து பிளாட்டுக்கு ஐம்பது அடி தான் இருக்கும். ஐம்பது அடியிலே நம்ம பிளாட் இருக்குது. பிளாட்லேருந்து வெளியே வந்ததுமே நம்ம நம்ம பிளாட்லேருந்து வெளியே வந்ததும் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது வெளியே. யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.